சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்கறது 1 ஏக்கர் 45 சென்ட்டு அது கூடிய ஒரு கிணறு தான் சார். ரைட்டுங்களா? சூப்பராக கட்டட கிணறு, மின்சாரம் இருக்குது பாருங்கள். ரைட்டுங்களா சார்? இதை பாருங்கள், இந்த நெல் பயிரோட வரப்பு அப்படியே நேர் வருது. அந்த நெல் பயிரோட வரப்பு, ரைட்டுங்களா, அப்படியே நேராக வருது. ஓகேங்களா? இதில் வந்துட்டு அந்த சைடு அந்த திண்டு இருக்குது இல்லைங்களா, அந்த வரப்புக்கு அப்படி நேர் வருது. ரைட்டுங்களா? மொத்தம் வந்து 4 4 5 தலை வரும் சார். ரைட்டுங்களா? ஃபுல்லாகவே வந்து பைப் லைன் வந்து கொடுத்துருக்குறாங்க. புஞ்சை தான் சார். ரைட்டுங்களா சார்? அதாவது ஒரு கிணத்துல 2 சர்வீஸ் பார்த்தீங்களா? ரைட்டுங்களா? ஒரு கிணறு மட்டும்தான், ஆனால் சர்வீஸ் வந்து 2 இருக்குது. இந்த பாருங்கள், இதில் ஒரு சர்வீஸ் இருக்குது, அங்கே ஒரு சர்வீஸ் இருக்குது, 2 சர்வீஸ் இருக்குது. ரைட்டுங்களா? இதில் ஒரு சர்வீஸு ஒரு சர்வீஸோட பாகத்தை வந்து நிப்பாட்டிக்கிறாங்க. ரைட்டுங்களா? அதை கிணத்துல மட்டும்தான். மீதி 1 ஏக்கர் 60 சென்ட் வந்து இதை கொடுத்துட்றாங்க. சென்ட் வந்து 35,000 ரூபா சொல்கிறாங்க, பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள், நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் சார் உங்களுக்கு. ரைட்டுங்களா? பாருங்க, அந்த நெல் பயிர் நட்டுருக்காங்க இல்லையா, அது வரைக்கும் அப்படியே ஃபுல்லாகவே பவுண்ட்ரி இருக்குது. அதாவது ஒரு கிணறு 2 சர்வீஸ். ரைட்டுங்களா? நமக்கு இருக்கிறது ஒரு சர்வீஸு ஒரு கிணறோட பாகம். ஓகேங்களா சார்? பைப் லைன் பாருங்கள், அங்கே பாருங்கள் பைப் லைன் இருக்குது. கரெக்டாக நமக்கு வந்தவாசியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் நமக்கு வந்து வந்துடும் சார். ஓகேங்களா சார்? ரைட்டா? இந்த இடம் பிடிச்சிருந்தானா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை வந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஊருக்கு பக்கத்தில் தான் சார் இருக்குது. ஒரு சென்ட்டின் விலை 35,000 சொல்கிறாங்க, பேசலாம். ரைட்டுங்களா? 1 ஏக்கர் 40 சென்ட்டு சார். நன்றி, வணக்கம்.